+2 பழைய புக்கு, ஆனால் இதில் இருக்க கண்டென்ட்லாம் நிறையா இருக்குது. மொழி வளம் காட்டும் இலக்கிய வளங்கள். முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இது 3 அதிகாரம் 27 இயல்கள், 1610 நூற்பாக்கள். நெக்ஸ்ட் வந்து திருக்குறள் 3 பால்கள், 1330 குறட்பாக்கள், 133 அதிகாரங்கள். நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம் பார்க்கும்போது 3 காண்டம், 30 காதைகள், 5001 வரிகள். வந்து 5001 வரிகள், இதை நோட் பண்ணிக்கணும். மணிமேகலை 30 காதைகள், 4755 வரிகள். சீவக சிந்தாமணி 13 இலம்பகங்கள். இந்த சீவக சிந்தாமணி இலம்பகங்கள் 13 இலம்பகங்கள், 3145 பாடல்கள், 3145 பாடல்கள். நெக்ஸ்ட் பெரிய புராணம். பெரிய புராணம் 2 காண்டம், 13 சருக்கங்கள், 4286 பாடல்கள். அடுத்து கம்பராமாயணம் 6 காண்டம், 112 படலங்கள். பாடல்கள் பார்க்கும்போது 10,589 பாடல்கள். கம்பராமாயணம் 10,589 பாடல்கள். நல்லாப்பிள்ளை பாரதம் 18 பருவங்கள், 11,000 பாடல்கள். கந்த புராணம் 6 காண்டம், 135 படலம், 10,345 பாடல்கள். திருவிளையாடற் புராணம் 3 காண்டம், 3363 பாடல்கள். தேம்பாவணி 3 காண்டம், 36 படலங்கள், 3615 பாடல்கள். சீரா புராணம் 3 காண்டம், 92 படலங்கள், 5027 பாடல்கள். இரட்சணிய யாத்திரிகம் 5 பருவங்கள், 47 படலங்கள், 3776 பாடல்கள். ராவண காவியம் 5 காண்டம், 57 படலங்கள், 3100 விருத்தங்கள். இயேசு காவியம். இயேசு காவியம் 5 பாகம், 149 அதிகாரம், 810 விருத்தங்களும் 2346 அகவலடிகளும் கொண்டது.
இதில் உள்ள பாடல்கள்லாம் நல்லா நினப்பு வச்சுக்கணும். பாடல் வரிகள்.